அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம தோட்டத்தில் வந்து சிகப்பு அகத்தி வச்சுருக்குறேங்க. இங்கே பாருங்க, பூக்கு வந்துருச்சு. ஒரு 10-15 செடிக்கு மேலேயே வச்சுருக்குறேங்க. ஒவ்வொன்றும் பெருசாயிடுச்சு, ஒவ்வொன்றும் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஓரளவுக்கு பெருசாயிடுச்சு. இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. அந்த செடி நெட்ட மாதிரியே தான் இதுவும் நெட்டோம். கொஞ்சமாக கோகோ பீட்டு, ஏன்னா மண் வந்து இறுக்கமாக இருக்குது. கோகோ பீட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழு உரம், மாட்டுச்சாணி வந்து நல்லா மக்குனுது, ஆடு மாட்டுச்சாணியெல்லாம் கலக்குனது வாங்கினோம். பாருங்க, சூப்பராக தழைஞ்சிருக்குது. இது சின்னதுலேயே வந்து இப்படி நல்லா தூர் கட்டி வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே வர்ற இந்த கொழுந்தை வந்து இப்படி கிள்ளிடணும். கிள்ளிட்டோம்னா நல்லா தூர் கட்டி வருங்க. கெஸ் வாங்கலை. நான் என்னென்னா தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறேங்க. தண்ணி வந்து வாய்க்கால் மூலமாக கட்டல, ஏன்னா தண்ணி கம்மியாக இருக்குது. எங்கள் ஊரில் மழை கம்மி. அதனால பார்த்திங்கன்னா இப்படி ஓஸ் மூலமாக கட்டிகிட்ருக்குறேங்க. செம்பருத்தி செடி வச்சுருக்குறேங்க. நர்சரி வச்சுருக்கறனால கொஞ்சம் கட்டிங்ஸ்க்கு வேணும்ன்ட்டு செம்பருத்தி செடியெல்லாம் வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வெள்ளை அகத்தி. அது வந்து சிகப்பகத்தி வந்து பூக்காக வச்சுருக்கிறேன். எனக்கு விவசாயம் ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் வந்து பார்த்துக்கிறதுக்கு டைம் இல்லைங்கிறதுனால சின்ன சின்னதாக இந்த இதுலேயே பார்த்திங்கன்னா இந்த கரிஞ்சிக்குடி தழை, மணத்தக்காளின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இது சின்ன அகத்தி வந்து அகத்தியிலே சின்னதாக இருக்குது. இது சிகப்பு அகத்திங்க. பாருங்க, இப்படி இருக்குது. இது வந்து இப்படி நல்லா இப்படி தூறு கட்டி சின்னதுலேயே வரணும்னா நம்ம இந்த கொழுந்தை வந்து இப்படி கிள்ளி எடுத்துடணும். கிள்ளி எடுத்துட்டோம்னா கீழேருந்து மறுபடியும் தழையும். பார்த்திங்கன்னா இப்படி கிள்ளி எடுத்துட்டோம்னா, இல்லைன்னா இந்த வெள்ளை அகத்தி என்னொன்று சட சடன்னு மேலே போயிடும், உயரமாக போயிடும். இது வந்து பச்சை புளிச்ச கீரை. பூ கூட பூத்துருக்கு பாருங்க, காஞ்சி போச்சு. அதுலேயே வந்து நான் சிகப்பு புளிச்ச கீரை வச்சுருக்கிறேன், காட்டுறேன் பாருங்க. ஊடு பயிராக எல்லாமே வச்சிட்ருக்குறேங்க. இது வந்து சிகப்பு புளிச்ச கீரை, நல்லா சிகப்பு கலரில் வருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, பார்த்திங்களா, இயற்கை கொடுத்த வரம் நம்மளுக்கு அப்படின்னா இதெல்லாம் தாங்க. இது வந்து துத்தி கீரை, மலச்சிக்கலுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஆண்களுக்கு பெண்களுக்கு எல்லாமே விந்துக்கள் அதிகமாக கூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் இது சாப்பிடுவாங்க. அப்புறம் ஃபைல்ஸ் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது. அப்புறம் ரணக்கல்லி வச்சுருக்கிறேன். சிறுநீர் கல் வந்து ரொம்ப எவ்வளோ பெருசு இருந்தாலும் கரைச்சிட்டு ஒட்டியாந்துருங்க. ஒரு 2 வாரம் தொடர்ந்து காலையில் நம்ம வந்து 9 மணிக்குள்ளே சாப்பிட்டோம்னா நம்பிருச்சுங்க. இங்கே வேறு நம்பி கீழெல்லாம் போகுது. ஒரு 2 வாரம் தொடர்ந்து காலையில் 9 மணிக்குள்ளே ரணகல்லி ஒவ்வொரு இலையும் சாப்பிட்டிங்கன்னா சிறுநீர் கல்லெல்லாம் வந்துடும். கானா வாழை முளைச்சிருக்குதுங்க. இது வந்து முடக்கருத்தான் செடி முளைச்சிருக்குது அதுவா. அதுக்கப்புறம் இங்கே வருங்க பண்ணைக்கீரைன்னு சொல்கிறது, இது ஒன்று முளைச்சிருக்குது. இயற்கை நம்மளுக்கு.